எனது அண்ணன் விடுவேன்.
எங்க எங்கம்மா போவா?
அண்ணன் வீட்டிற்கு சென்று விடுவேன்.
பார்வதி, அதாவது ஆணின் அருகில் பெண் இருக்க வேண்டும், ஆணுக்கு பெண்ணுக்கு மதிப்பு.
என்ன? அம்மா.
பரமனின் அருகில் பார்வதி இருக்க வரைக்கும் தான் இந்த பரமனுக்கு மதிப்பு, பார்வதிக்கு மதிப்பு. போட்டு அண்ணன் வீட்டுக்கு போயிடாத.
பார்வதிக்கு பருப்பா?
ஆமா, பொறுப்பு.
ஓஹோ, சரி என்று சொல்லவும் பார்வதி சொல்கின்றாள்.
அதனால ஒரு ஆசைக்கு நங்க நான் ஆட சம்மதிக்கின்றேன். சரி. என்ன?
எப்படி?
சுவாமி, தாங்கள் திருநடனம் ஆடுவது பெரிதல்ல.
பார்வதி?
சரி.
ஓஹோ.
ஆனால் தாங்கள் அணிந்திருக்கின்ற ஆடை ஆபரணங்களில் எது ஒன்று கலந்து கீழே விழுந்தாலும், பொதுவாக சொல்ல போனால் வேர்வை துளி கூட இந்த பூலோகத்திலே விழக்கூடாது.
ஆ.
அப்படி விழுந்து விட்டதே ஆனால் தாங்கள் ஆட்டத்திலே தோல்வி அடைந்து விடுவீர்கள்
பார்வதி, ஆடச் சொன்னாய் சம்மதித்தேன்.
சரி.
ஆ சம்மதித்த உடனே போட்டி சொல்லுகின்றாயே, பரமருக்கு போட்டி நான் மிகவும் பிடிக்கும்.
ஆமா.
அப்படியானால் அந்த போட்டத்துக்கு நான் தயார் பார்வதியால் சொல் கேட்டு பரமேஸ்வரர் திருநடனம் ஆட வேண்டும் சொல்லி
என்று எப்படி திருநடனம் ஆடுகின்றார் பாருங்கள்.
என்று
ஏம்மா, ஆட்டம் இருந்தா ஆள் பாதி ஆடை பாதி சொல்லுவார்கள்.
என்ன? சரிதான்.
ஆமண்ணே.
அப்படியானால் ஆட வேண்டும் சொல்லி பகவான் திருநடனம் ஆட வேண்டும் சொல்லி
சரி.
கையிலே மான்மணி தரித்துக் கொண்டு, காலிலே தண்டை, அது மட்டுமல்ல காலிலே தோடு அணிந்து கொண்டு
ஆமா. சரி. இடுப்பு இடுப்பிலே புலித்தோலாடை எடுத்தணிகின்றார்.
ஆடவே என்று சொல்லி பாரதி முன்பு நிற்கிறார். பாரதி
என்ன
சுவாமி,
எப்படி இருக்கிறேன்?
நல்ல ட்ரெஸ்.
நல்லா இருக்குல்ல?
ஆமா, அழகா இருக்கு.
இதுதான் ஆட்டத்துக்கு ஏற்ற ஆடைகள்.
சரி.
ஆட்டத்துக்கு தயாராகிவிட்டீர்கள்.
ஆட்டத்துக்கு ஆட்டத்துக்கு நான் தயார்.
சரி.
ஆமா, நான்
பார்ப்பதற்கு நீ தயாரா?
ஆமா.
தயாராக இருக்கிறேன்.
அப்படி என்று சிவபெருமான் வாரத்தில் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை எப்படி ஆடுகின்றார் பாருங்கள்.
ஆடினாரே திருநடனம் திருநடனம் புரிந்தாடினாரே.
ஆடினாரே திருநடனம் திருநடனம் புரிந்தாடினாரே.
நடனோ
ஆடோ பிரம்மனும் அறுபத்து கோடி
ஆடும் நம்மனும் அறுபத்தி நான்கோடி
ஐம்பத்தோர் ஆயிரம் சங்கத்தார் சொல்லிட ஓசைக்குள் இரவி ஒவ்வுள்ள நாணிக்கும் அவ்வங்கும் எவ்வங்கும் எங்கும்
கொட்டாத அடிட
ஆடினாரே.
நடனோ நடனோ
திருநடனம் புரிந்தாடினாரே.
மார்கழி எந்தையும் மாசி பங்குனியோ
மார்கழி துந்தையும் மாசி பங்குனியும்
மங்காத சித்திரை வைகா
அங்காத சித்திரை வைகாசி ஆணியும்
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழனும் நல்ல வெள்ளி சனி ஞாயிறு
ஞாயிறுக்குள்ளாக
ஆடினாரே. திருநடனம் திருநடனம் புரிந்தாடினாரே.
நடனோ
காவி வெட்டிய ரயில் கொடுத்தவர்,
காவி வெட்டி அறையில் உடுத்தவர்,
கண்ட கோடாரியை தோளிலே போட்டவர்,
கண்ட கோடாரி தோளிலே போட்டவர்,
பொக்கணமும் தூக்கி துந்தும் தருகிட துந்தும் தருகிட என்றங்காடியே
ஆடினாரே.
நடனோ நடனோ
திருநடனம் புரிந்தாடினாரே.
பகவானுடைய சொல்லை தட்டாமல்,
ஆமா,
அம்மா.
அதாவது பார்வதியால் சொல்லி தட்டாமல் பகவான் திருநடனம் ஆடுகின்றார்.
ஆட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு வாரத்தில் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி என்று ஒரு வாரம் ஆடுகின்றார்.
சரி சரி.
நான்கு வாரங்களோ ஒரு மாதங்கள் ஆகின்றது, பனிரெண்டு மாதங்களோ வருடங்கள் ஆகின்றது, வருடங்களோ யுகங்களாகி கொண்டிருக்கின்றது.
ஆமா. ஆ
யுகங்களாக யுகங்களாக பரமசிவன் ஆட்டத்தை நிறுத்தவில்லை. ஆடிக்கொண்டிருக்கும் போது பகவான் கால் கிடக்கின்ற தோட்டின் திருகாணி கலந்து கொண்டு வருகின்றது.
சரி.
ஆட்டத்தை நிறுத்திவிட்டு திருகாணி திருகிவிட்டுமையானால் போட்டியில் தோற்று விடுவோம்.
ஆமா.
அதனால் ஆட்டத்தை நிறுத்திவிடக்கூடாது, திருகாணியும் திகிடுவேன் சொல்லி நினைத்த பகவான் என்னடே பண்ற நீ?
சரி.
அப்படி இருக்க பார்த்தார் பகவான். ஒரு ஆணின் பாதி பெண் என்று சொல்வார்கள், பலம் சிவம் என்றால் இடம் சக்தி என்று சொல்வார்கள்.
சரிதான். அம்மா.
சக்தியின் இடதுகாலை பூமியிலே ஊன்றி வலதுகாலை தூக்கி பெருவர்களால் திருகாணியை திருகிக் கொண்டிருக்க கண்டிருந்த பார்வதி என்னமா செய்கின்றாள்?
ஆமா. சரி. கண்டிருந்த பார்வதியா கண்டிருந்த பார்வதி கையை கொட்டி தான் சிரித்தார்.
ஆழ் யாழ் ஆழ் ஆழ் யாழ்
கண்டிருந்த பார்வதியாள் கண்டிருந்த பார்வதியாள் கை தட்டி தான் சிரித்தாள்.
ஆழ்.
பார்வதியால் சிரித்திடவே பார்வதியால் சிரித்திடவே பாறை கடலிலும் கொதித்திடுமா.
ஏ ஏ ஆ ஏ
பார்வதியா சிரித்திடவே பார்வதியா சிரித்திடவே அவரை கடல் ஏனோ முகிடுமா.
ஏ ஆ
ஈஸ்வரர்க்கும் பார்வதிக்கோ ஈஸ்வரர்க்கும் பார்வதிக்கோ இருக்க இடம் இல்லாம்
ஓ ஓ அல்
ஈஸ்வரர்க்கும் பார்வதிக்கும் ஈஸ்வரர்க்கும் பார்வதிக்கும் இருக்க இடம் இல்லாமல்
ஓ ஓ
கைலாசம் அழிந்திடுமா கைலாசம் அழிந்திடுமா காண்ரூபம் அழிந்திடுமா.
அந்த கைலாசம் அந்த கைலாசம் அந்த கைலாசம் அழுந்திடுமா, கடுருமாம் அழுந்திடுமா.
பகவான் திருநடனம் ஆடுகின்ற போது
ஆடிக்கொண்டிருக்கும் போது பார்வதி சிரித்து விட்டார்.
ஆமா
ஒரு நாளும் பகவான் ஆமா ஆடத்தானே சொன்னோம்.
நல்லா தானே இருந்து மைக்கு நல்லா தானே இருக்கு இப்ப.
நாம ஆடத்தானே சொன்னோம். ஆடவேன்னு சொன்ன போது
சரி
பகவான் திருநடனம் ஆடி பகவான் திருநடனம் ஆடுகின்ற போது ஒரு காலை கீழே ஊன்றி மறுகாலை மேலே தூக்கி திருகாணியை திருக்குகின்றார். அப்படி திருக்கும் போது பகவான் அணிந்திருந்த புலித்தோல் ஆடையானது விலகியது.
சரி.
கண்டிருந்த பார்வதியானவள் கையை கொட்டி கலகலவென்று சிரித்தாள்.
ஆமா.
ஆடச் சொன்ன பார்வதியினுடைய ஆட்டத்தை பார்த்து சிரித்து விட்டாளே என்று பகவானுக்கு கோபம் வருகின்றது. கோபத்தின் தன்மையாகவே அதுவரைக்கும் தாண்டவமாடி சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடுகின்றார்.
சரி.
அவர் ஆடும்போது யார் யார் அடைகிறார் பார்த்தால் மானாடு மழுவாடு மங்கை சிவகாமியாட வானவர் தானவர் கூட்டமில்லாம் ஆட குஞ்சரன் முகத்தாரோடு குழந்தை வடிவேல் எனும் மாட எனையாளும் ஈசனே நேசனே தில்லை வாழ் நடராஜனே. ருத்ர தாண்டவத்தால் பகவானுடைய ஆட்டம் நிலைகுலைந்திருக்கின்றது.
ஆமா.
பார்த்தால் பகவானுடைய ருத்ர தாண்டவத்தால் ஜடாமுடி நிலைகுலைந்தது. கங்கை அவள் பூமியிலே குதித்தாள். வீட்டிலே ஒரு மங்கை பொங்கினால் வீடு தாங்காது, கங்கை பொங்கினால் நாடு தாங்குமா?
சரிதான். ஆகாது.
ஜடாமுடி இருந்த கங்கை பொங்கினால் ஈரேழு பதினான்கு உலகமெல்லாம் வெள்ளத்தால் அழிந்து விட்டது.
ஆமா. சரி.
சரி.
கைலாசம் அழிந்து விட்டது, காண்டரூபம் அழிந்து விட்டது, மரவட்ட தாமரை புழு பூச்சி ஜடமெல்லாம் அழிந்து விட்டது.
ஆமா. சரி.
ஆமா.
கடைசி நேரத்துல பகவானுக்கு பிறகு இருக்க இடம் இல்லை.
சரி.
பார்த்தார் பகவான், பாரதி ஆட வேண்டும் என்று மறந்து பிறகு நீ வெறுத்து தன்மையாகவே ஆட சம்மதித்தேன்.
என்ன செய்கின்றார் சுவாமி? ஆமா.
ஆமா.
உலகம் அழிந்து பெரும் பின்பும் கேளாமல் ஆடச் சொன்ன ஆடினேன். உலகம் அழிந்து விட்டது.
சரி.
இப்ப நம்ம ரெண்டருக்கும் இருப்பதற்கு இடம் இல்லம்மா.